இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மாடுகளில் அயல் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகளும் அதன் தடுப்பு முறைகளும் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை சிகிச்சையியல் வளாகத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர் எஸ். விக்னேஸ்வரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
கால்நடைகளில் அயல் பொருட்களினால் ஏற்படும் பாதிப்புகளும் அதன் மேலாண்மையை பற்றி தெளிவாக காண்போம். கால்நடைகள் விவசாயத்தின் முதுகெலும்பு ஆகும். நாம் விவசாயத்தின் நண்பனாக விளங்கும் கால்நடைகளை போற்றி பேணி காப்பது நமது கடமையாகும். மேலும் கால்நடைகள் விவசாயிகளின் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளின் சிறு வங்கியாக செயல்படுவதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் தற்பொழுது கறவை மாடு வளர்ப்பு வணிக ரீதியாக பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அவ்வாறு பெரும் வரவேற்பை பெற்றுள்ள கறவை மாட்டு வளர்ப்பில் அயல் பொருட்களான பாலித்தீன் கவர்கள், பால் பாக்கெட்டுகள், நைலான் ரோப்புகள், ஆணி, ஊசி, கம்பி போன்றவையே அயல் பொருட்களாக கருதப்படுகின்றன. கறவை மாடு என்பது என்ன, அதன் வயிற்று பகுதி எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை தெளிவான காண்பது அவசியமாகும். பொதுவாகவே மாடு 4 வயிற்றறைகளை கொண்டதாகும். மாடு அதன் உணவை உட்கொள்ளும் போது அதை முதல் அறையில் சென்று சேமிக்கப்படுகிறது. பிறகு சிறிது நேரம் கழித்து அதன் சாப்பிட்ட உணவு திரும்ப மீண்டும் கொண்டு வரப்பட்டு அசையூட்டப்பட்டு மீண்டும் அது முதல் வயிற்றுக்கு சென்று பிறகு இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது வயிறு வழியாக சிறுகுடல் பெருகுடலை அடைந்து சாணமாக வெளியேறுகிறது. இது இயற்கையாகவே நடக்கும் ஓர் அற்புத நிகழ்வாகும். இவ்வாறு இயற்கையாகவே நடக்கும் ஓர் அற்புத நிகழ்வை நாம் அன்றாடம் பயன்படுத்தும் அயல் பொருட்களால் அந்த அற்புதமான நிகழ்வு தடுக்கப்பட்டு அவை கால்நடைகள் பாதிப்புக்குள்ளாகின்றன. ஏன் இவ்வாறு பாதிப்புக்குள்ளாகின்றன என்பதை பற்றி நாம் தெளிவாக காண்போம். பொதுவாகவே சாப்பிடப்படும் கால்நடைகள் சாப்பிடும் புல்கள், மர இலைகள் செரிமானம் செய்யக்கூடிய அமிலங்கள் சுரக்கப்படும். அந்த அமிலங்களால் நாம் பயன்படுத்தும் அயல் பொருட்களை செரிக்கச் செய்யக்கூடிய சக்தி கிடையாது. ஆகையால் அவை அதன் முதல் வயிற்றிலேயே தங்கி ஓர் அடைப்பை ஏற்படுத்துகின்றன. மாடுகள் பெரும்பாலும் ஆணி, ஊசி போன்ற கம்பிகள் உள்ளே சென்ற மாடுகள் அது அதன் வயிற்றை காயப்படுத்தி சீல் கோர்த்தல் போன்ற பாதிப்புகளையும் ஏற்படுத்துகின்றன. நாம் பயன்படுத்தும் ஊசி, கம்பி போன்ற அயற்பொருட்கள் இரண்டாவது வயிற்றறையை சென்றடைந்து அது அருகில் உள்ள இருதய சவ்வினை குத்தி நெஞ்சில் நீர்கோர்த்தல் போன்ற அறிகுறிகளுடன் மாடுகள் தென்படுகின்றன. ஆகையால் நாம் அயற்பொருட்களாக கருதப்படும் அனைத்தையும் முறையாக பிரித்து எடுத்து அவை முறையாக நாம் வெளியே தள்ள வேண்டும். மாடுகள் உட்கொள்ளும் பாலித்தீன் பொருட்கள் ஏன் அடைப்பை ஏற்படுத்துகின்றன? மாடுகளுக்கு பொதுவாகவே அதன் நாவினை கொண்டு உணவை பிரித்து எடுக்க தெரியாது. மற்ற செல்ல பிராணிகளை போன்று இது நமக்கு தேவையான உணவு, இது நமக்கு தேவையற்ற உணவு என்று பிரித்தெடுக்க தெரியாது மாடுகளுக்கு. அது தன்னுடைய நாக்கினை கொண்டு லாவகமாக புற்களை பிடித்து அப்படியே விழுங்கிவிடும். நாம் இப்பொழுது மாடுகளை அதிகம் வளர்ப்பதால் மாடுகள் சாலையோரங்களிலும் அருகிலுள்ள வீடுகளின் ஓரங்களிலுமாக மேய்க்கப்படுகின்றன. அவ்வாறு மேய்க்கப்படும் போது நாம் தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பொருட்கள், ஆணி, கம்பி போன்றவை புற்களை சாப்பிடும் பொழுது அப்படியே லாவகமாக எடுக்கப்பட்டு அது வயிற்றினுள் சென்று பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. பாதிக்கப்பட்ட கால்நடைகளை நாம் எவ்வாறு கண்டறிவது என தற்பொழுது காண்போம். பாதிக்கப்பட்ட கால்நடைகள் சாப்பிடாமல் மிகவும் சோர்ந்து காணப்படும். அதன் மூக்கிலிருந்து சளி போன்ற திரவம் வழிந்து கொண்டே இருக்கும். அப்பொழுதுதான் நம்முடைய கவனம் அந்த கால்நடை மீது திரும்பி ஏன் இவ்வாறு உள்ளது என நாம் பார்ப்போம். அதிலும் முக்கியமாக மாடுகள் பொதுவாக போடும் சாணியின் அளவை விட குறைந்த அளவே போடும். ஒரு சில மாடுகளில் சாணி போடாமலும் இருக்கும். பாதிக்கப்பட்ட கால்நடைகள் வயிறு பாறை போன்று தொட்டு பார்க்கும்போது பாறை போன்ற அம்சத்துடன் இருக்கும். அவ்வாறு பாறை போன்ற இருக்கும் மாடுகள் அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அறுவை சிகிச்சை மேற்கொள்வதே ஆகச் சிறந்தது ஆகும். மேலும் ஆணி, கம்பி போன்ற அயற்பொருட்களை உட்கொண்டு விட்டால் அது இரண்டாவது வயிற்றிலிருந்து கிழித்து நம்முடைய நெஞ்சு சவ்வினை கிழித்து, மாட்டினுடைய நெஞ்சு சவ்வினை கிழித்து அது இருதயத்தினுள் சென்று நீர் கோர்த்து பிறகு மாடுகளில் இறப்பை ஏற்படுத்துகின்றன. நாம் அவ்வாறு பாதிக்கப்பட்ட கால்நடைகளை அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு எவ்வளவு துரிதமாக சென்று நாம் சேர்க்கிறோமோ அவ்வளவு துரிதமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு கால்நடைகளை காப்பாற்ற முடியும். இதற்கு முதலுதவிகளாக நாம் என்ன செய்யலாம்? முதலுதவிகள் செய்யும் பொழுது நாம் என்னென்ன மேற்கொள்ள வேண்டும்? முதலுதவிகளாக நாம் முதலில் விளக்கெண்ணெய் கொடுக்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு மாட்டிற்கு 100லிருந்து 300 ml வரை கொடுக்கலாம். விளக்கெண்ணெய் கொடுக்கும்போது மாடுகள், ஒரு சில மாடுகள் குடிக்க தவறிவிடும். அது உணவு குழாய்க்கு செல்வதற்கு பதிலால் மூச்சு குழாய்க்கு சென்று அது இறப்பை ஏற்படுத்தும். ஆகையால் விளக்கெண்ணெய் கொடுக்கும்பொழுது மிகவும் பொறுமையுடன் கொடுக்க வேண்டும். இரண்டாவது ஓர் இயற்கை வைத்தியம், இஞ்சி 100 கிராம், சோம்பு ஜீரகம் 100 கிராம், மஞ்சள் தூள் 100 கிராம், புதினா 50 கிராம் ஆகிய இந்த கலவையை கலந்து வெல்லம் 100 கிராம் இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து வாய் வழியாக கொடுக்கும்போது மாடுகள் வயிறு அசைவு ஏற்பட்டு சிறு அடைப்பு ஏதேனும் இருந்தால் சரியாகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பெரும்பாலும் இவ்வாறு உண்ண அயல் பொருட்களை உண்ட மாடுகள் பெரும்பாலும் அறுவை சிகிச்சை மூலமாகவே சரி செய்ய முடியும். அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அறுவை சிகிச்சை மேற்கொள்வதே மிகவும் சிறந்த வழியாகும். நாம் நம்முடைய மெத்தனத்தால் அல்லது பொறுப்பின்மையால் தூக்கி எறியப்படும் சிறிய பாலித்தீன் கவர்கள், கம்பிகள், ஆணிகள் இவை அனைத்தும் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்துகின்றன. ஆகையால் நாம் பிளாஸ்டிக் உபயோகிப்பதை தடுப்போம், விவசாயத்தை காப்போம். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ் விக்னேஸ்வரன் அவர்களை 08940110082 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.